நிறுத்தி நிறுத்தி ஓதி கண்ணீரோடு ஓதணும். என் சுவாசத்தை சீர்படுத்தக்கூடிய என் ரப்பே, என் கல்பை தூய்மைப்படுத்தக்கூடிய என் ரப்பே, என் உடல்ல ஒட்டி இருக்கக்கூடிய இந்த ஆஸ்துமாவை என்னை விட்டு போக்கிடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல மன்றாடி மடிப்பிச்சை கேட்டு ஓத வேண்டிய தருணம் இது. ஆஸ்துமா நோயாளிகள் ஓத வேண்டிய தருணம் இது. சரி, இந்த வல்லுஹா சூரா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, சரியா வாய்க்குள்ள நுழையல அப்படின்னு சொன்னா நமக்கு அல்லாஹ் தந்த நியமத் அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் இடம்பெற்ற அற்புதமான ஒரு வார்த்தை. எங்க அதை நீங்க சொல்லுங்களேன்.
யா சலாம், யா சலாம், யா சலாம்.
யா சலாம். இந்த யா சலாம் என்ற வசீஃபாவை நீங்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் கைகளை வந்து நெஞ்சுக்குள்ள வச்சுக்கறணும். நெஞ்சுக்குள்ள வைத்துக்கொண்டு புள்ள சொன்னான் இல்லையா, இந்த யா சலாம் என்ற இந்த ரப்புல் ஆலமீனுடைய இந்த அஸ்மாவை.